அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இந்த நம்ம பாடத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். இது எதுக்காக சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா, நம்ம பாவங்கள் அழியணும். பாவங்கள் எதிலிருந்து உருவாகுது? செயல்லிருந்து பாவங்கள் உருவாகுது. இந்த செயல்லேருந்து பா உருவாகிற பாவங்கள் எதில் போய் அது தங்குது அப்படின்னா விந்தில் போய் தங்குது. அதனால் சொல்கிறாரு, மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை. மூலாதாரத்தில் விந்து பை இருக்குது. நம்ம செய்த நன்மை தீமைகள் அந்த விந்து பையில் தான் அடங்குது. அந்த விந்து பையிலேருந்து நம்ம ஒரு பெண்ணுக்கிட்ட புணரல் பண்ணும்போது அந்த விந்து பாயத்தில் தான் அந்த குழந்தைக்கு அந்த பாவ புண்ணியம் உருவாகி வழி வருது. அப்போ அதை அழிக்கணும். அதை அழிக்கணும். அதை எப்படி ஆகி போய்க்குதுன்னா, அந்த பாவம் வந்து கோரையாக முளைச்சி போய்க்குதான் ஏராளமாக. அவ்வளோ பாவத்தை பண்ணிட்டு இருக்கிறோமோ. அப்போ அதை டெய்லி ஒரு நாலு கட்டணம் அறுத்து போடுறான்றார். அப்போ தான் அதை அழிக்க முடியும், இல்லைன்னா அழிக்க முடியாது. ஒரே நாளில் நீ அழிக்க முடியாது. அதனால் சொல்கிறாரு, மூல நாடி தன்னிலே முளைத்தெழுந்த சோதியை நாலு நாழி உம்முள்ளே நாடியே இருந்த பின் பாலனாகி வாழலாம் பரபிரம்மம் ஆகலாம் ஆழமுண்ட கண்டனார் அம்மை பாதம் உண்மையே என்றார். நீ அதோட போய் அதை அதில் இருக்கிற அந்த கோ பாவக்கோரைகளை அறுத்து போட்டீங்கன்னா தெய்வத்தோட கூடி வாழலாண்டா. நீ அதை விட்டுப்பட்டு உலகமே வாழ்வுன்னு சொல்லிட்டு சுற்றினீன்னா உனக்கு பாவம் தான் சேருன்ற. இது உலகம் எப்படிப்பட்டது அப்படின்னா, ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ. உலகம்ன்றது ஒரு மாடு மாதிரி, அழகான மாடு உலகம். இந்த உலகத்தை பார்த்த உடனே எனக்கு ஒரு மயக்கம், அது மேலே மயங்கி போகிறேன் நான். மயங்கி போய் நான் வீணாக போயிட்டேன். அதனால் சொல்கிறாரு, ஆடு காட்டி காட்டில் சிறுத்தையை பிடிக்கணுன்னா ஒரு கூண்டில் ஒரு ஆட்டுக்குட்டியை போடணும். அது கையான் கையான்னு காத்துச்சுன்னா சிறுத்தை அதை தேடின்னு வர மாட்டிக்கும். அது மாதிரி என்ன நீ பிடிச்சிடலாமா இந்த உலகம் அப்படின்றார் சிவாய்க்கர். அதனால் சொல்கிறார், ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் மாறு போல் மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ, கோடு காட்டி யானையை கொன்றுரைத்த கொற்றவா வீடு காட்டி என்னை வெளிப்படுத்த வேணுமே என்றார். இந்த மனமன்ற யானையை வந்து நல்ல வழியை காட்டி இதை கொன்று ஊற்று கொன்னுட்ட இந்த யானையை, மதப்புற்ற யானையை இன்றைக்கி நல்ல வழி காட்டுகிறேன். ஆனால் எனக்கு வீடு காட்டி என்ன நான் யாருன்னு வெளிப்படுத்தணும், அதுக்கு எனக்கு வழியை காட்டுன்றார். அந்த மாதிரி பாதைகளை நம்ம வகுத்துக்குன்னு நம்ம பயணம் பண்ணோம்னா அது நமக்கும் பயன் தரும், பலருக்கும் பயன் தரும். ஒரு வாழ்க்கை, மனிதனுடைய வாழ்வு எப்படின்னா தனக்கு வரைக்கும் வாழறோம் மனிதனே கிடையாது, அது ஒரு உயிரினம்.
தனக்காக வாழறது அது ஒரு உயிரினம், தான் குடும்பத்துக்காக வாழறது அது உயிரினம், ஆனால் உலகத்துக்காக வாழறது மனித இனம். அப்படிப்பட்ட வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுத்து வாழ கற்றுக்கணும். அதெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு பயணம் பண்ணணும்.
ஐயா, எனக்கு இது ஒரு கேள்வி வந்தது.
சொல்லுமா.
இப்போ தாய் தந்தை விந்து தான் அந்த குழந்தைக்கு அந்த பாவம் போய் சேரும்னு சொல்றீங்க.
ஆமாம்.
ஒரு குழந்தை பிறந்துருச்சு, சரிங்களா?
ஆ
அப்போ வந்து இப்போ திருப்பியும் அந்த தந்தையானவர் திருப்பியும் பாவம் பண்றாரு, அந்த குழந்தைக்கு போய் சேராது.
ஆ சேராது சேராது சேராது.
அப்போ அந்த பாவத்தை அவர் மட்டுமே அனுபவி.
ஏன்னா அது பிறக்கிறதுக்கு முன்னே தான் அந்த விந்துலேருந்து தான் அதுக்கு போச்சு. இப்போ அதுக்கு தொடர்பு அறுந்து போச்சு. தொடர்பு அறுந்து போன பிறகு அதுக்கு இந்த தாய் தகப்பன் பாவம் போகாது. ஆனால் அது செய்கிற பாவம் அதுக்கு வந்துடும்.
இன்னைக்கு மிக மிக சிறப்பான ஒரு நாள், குரு பூர்ணிமா. குரு பூர்ணிமா குருநாதரை ஒவ்வொருத்தருக்கும் குருநாதர்கள் இருப்பாங்க. வாழ்க்கையில் குரு இல்லாமல் இறைவனை அடையிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ இறைவனை அடையிறது யாரெல்லாம் முயற்சி பண்ணுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் கட்டாயம் குரு வேணும். கண்ணு இருக்கிறதுனால எல்லாரும் கண்ணு தெரியுமானா வாய்ப்பு இல்லை. பகலில் இருக்குது நம்ம கண்ணு தெரியுது. ஒரு இருட்டில் ஒரு ரூமில் அடைச்சி வச்சிட்டோம்னா கண்ணு இருந்தோம் அங்கே குருடனை மாதிரி தான் தேடி இருக்க வேண்டியதுதான், எங்கே எது இருக்குதுன்னே தெரியல அப்படின்ற மாதிரி. ஏன்னா இந்த கண்ணு உலகத்தை பார்க்கறதுக்காக இறைவன் கொடுத்தது, உள்முகமாக பார்க்கறதுக்கு இந்த கண்ணு உதவாது. அப்போது எந்த கண்ணால் இறைவனை பார்க்க முடியும்னா புறக்கண்ணால் பார்க்க முடியாது. திருவள்ளுவர் சொல்லுவார், முகத்தில் இருக்கிறது கண்ணு நினச்சிக்காதுப்பா, அது ரெண்டு புண்ணு. ஏன்னா அது வந்து உலகத்தை காட்டுமே தவிர ஒரு நாளும் நீ யாருன்றதை அந்த கண்ணால் பார்க்கவே முடியாது. அப்போ அப்படியாப்பட்ட கண்ணு முகத்தில் இருந்தாலும் அது ரெண்டுமே புண்ணு தான். அதனால தான் பார்க்கறதெல்லாம் போய் பிடிச்சிங்கன்னு அவசரப்பட்டுன்னு வரோம். மற்ற எல்லா புலன்களை விட கண்ணுக்கு பவர் அதிகம். எதை பார்க்குதோ அது பின்னாடியே போயிட்டே இருக்கும். அப்போ இந்த கண்ணால் நாம் இறைவனை காண முடியாது. அப்போ எந்த கண்ணால் தான் பார்க்கறது அப்படின்னா, அகத்தில் நமக்கு ஒரு கண்ணு இருக்குது. அந்த கண்ணு தான் தான் நான் யாருன்னு காட்டி கொடுக்கும், இறைவன் யாருன்றதும் காட்டி கொடுக்கும். அப்படிப்பட்ட கண்ணை ஒருத்தர் காட்டி கொடுக்காம ஒருத்தரை உணர்த்தாம நம்மளால் உணர முடியாது. அவர் தான் குரு. குருன்னு பேர் சொல்லிக்கிறோம்லாம் குரு இல்லை. ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தா கூட இப்போ குருன்னுங்கிறாங்க. ஆனால் குருன்றவங்க அவங்க இல்லை, அவங்களாம் வாத்தியார். ஒரு தொழிலை கற்றுக் கொடுத்தாரு, அவ்வளோதான். ஸ்கூலில் பசங்களுக்கு ஒரு நாற்பது ஐம்பது பசங்க இருந்தாலும் ஒரு வாத்தியார் இருப்பார், எல்லாத்தையும் சொல்லிக் கொடுப்பார். ஆனால் அவர் வாத்தியாரை தவிர ஒரு நாளும் குரு ஆக முடியாது. குருன்னா என்னன்னா, கூனா இருள், குருனா நீக்கிறது. ஒரு இருளை நீக்கி வைக்கிறது தான் குரு. வாத்தியாருக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லை. எங்கே இருக்குது இருள் அப்படின்னா எல்லாம் என் மனசில் இருக்குது. வீட்டில் இருக்கிற இருளை நம்ம இப்போ இருட்டாக தான் விளக்கு போட்டோம், இருள் போயிடுச்சு. உள்ளே இருக்கிற இருளை யார் ஓட்டுறது அப்படின்னா, எனக்கு நான் இருளில் தான் இருக்கிறேன், என் மனசில் இருள் இருக்குதுன்னு ஒருத்தர் சொல்லணும்.
ஒருத்தர் சொல்லி அதை உணர வச்சு அதை நீக்கிறதுக்கான வழியையும் ஒருத்தர் கற்றுக் கொடுக்குறாருன்னா அவர் தான் குரு. பணம் சம்பாதிக்க சொல்லி கொடுக்குறதெல்லாம் குருவாகிட முடியாது. அருள் யார் எப்படி அந்த அருளை நம்மளால் சேர்க்க முடியும், அந்த அருள் மூலிமா இறைத்தாளை போய் சேர முடியும்னு யார் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்க மட்டும்தான் குரு. அப்படிப்பட்ட ஒரு நாள் இன்னைக்கு நாள். அப்படிப்பட்ட ஒரு உத்தமமான நாள் குரு பூர்ணிமா. இந்த நாளுக்கு வந்து ஐயா சொல்லுவாங்க, ஒன்றை பிடித்தோர்க்கு உயர் உண்டாம். அந்த ஒன்றை பிடிச்சிட்டா என்ன ஆகணும்னா அந்த ஒன்றை தவிர வேற உலகம் இல்லைன்ற நிலைக்கு போகணும். அதுதான் ஒன்றை பிடிச்சிக்கிறது அர்த்தம். ஒரு நல்ல வயசு பையன், வாலிப வயசு, அவன் போய் ஒரு பொண்ணை காதல் பண்ணுறான், அதை கூட ஒன்று தான் பிடிக்கிறான். அது வந்து அவனுக்கு முக்தி கொண்டு போய் முக்தி போய் அது இன்னொரு காதல் வர வரைக்கும் அந்த காதல் நிலையாக நிற்கும். இந்த பொண்ணு வேணான்னு சொல்லி இன்னொரு காதல் போயிட்டா அந்த காதல் உண்மையாக இருக்கும், இந்த காதல் பொய்யா இருக்கும். அந்த மாதிரி நாம் மனசால நம்ம குருநாதர் அவரோட தாள் அப்படின்னு ஒன்றை பிடிச்சதுக்கப்புறம் இந்த உடம்புல உயிர் மூச்சு இருக்கிற வரைக்கும் அவர் ஒருத்தர் தான் நமக்கு தெய்வம், அவர் ஒருத்தர் தான் குரு. வேற யாருக்கும் அந்த மனசுல இடம் இல்லை. அதை தான் ஒன்றை பிடித்தோருக்கு உயர் உண்டாம். இங்கே கொஞ்ச நாள் இருக்கிறது, அங்கே கொஞ்ச நாள் இருக்கிறது, அங்கே கொஞ்ச நாள் இருக்கிறதுன்னா வாழ்க்கை ஓடிடும். நம்ம ஒரு ஆயிரம் வருஷம் இந்த உலகத்தில் வாழறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஐம்பது வருஷம் வாழ்வோம்னே தெரியல. இப்போ போகிற போக்க பார்த்தா எல்லா வகையிலையும் நம்ம கெட்டு போயிட்டோம். அது கெட்டு போனதுக்கு காரணம் நம்மளோட உணவு முறைகள். அது எல்லாத்தையும் வெளிநாட்டுக்காரன் காலி பண்ணிட்டாங்க. எதெல்லாம் சத்தெல்லாம் அவன் எடுத்துன்னு போயிட்டு அங்கேருந்து நமக்கு மாத்திரையாக கொடுக்குறான். நம்ம தினமும் சாப்பிட்டு இருந்த ஒரு பொருள் தான். மஞ்சள் காமாலை வந்ததுன்னா நம்ம பாட்டியெல்லாம், எனக்கெல்லாம் மஞ்சள் காமாலை வந்திருக்கு. பாட்டி என்ன பண்ணுவாங்க, மஞ்சள் அந்த கீழே நெல்லி அலையை அரைச்சி தயிரில் மோரில் கலந்து கொடுத்துருவாங்க. ரெண்டு நாள் கொடுத்துட்டோம்னா முடிஞ்சு போச்சு, மஞ்சள் காமாலை இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போயிடும். ஆனால் இப்போ யாரும் அதை பண்ணுறதில்ல. ஏன்னா எந்த பாட்டிக்கும் இப்போ தெரியல. அது அதனால் என்ன ஆகுதுன்னா, இது இவன் என்ன பண்ணுறான், வெளிநாட்டுக்காரன் இதை கொண்டு போய் அவன் அதை மருந்து மாத்திரையாக பவுடர் பண்ணி மாத்திரையாக இங்கே அனுப்புகிறான். அதை நாம் முழுங்கிட்டே இருக்கிறோம். அந்த மாதிரி நமக்குள்ள நல்ல விஷயங்களை வெளியேக்காரன் எடுத்திருக்கிறான். ஆனால் நம்மக்கிட்ட நல்ல விஷயம் நமக்கே தெரியல. இது உலக வாழ்க்கையிலும் அப்படி தான் இருக்கிறோம், ஆன்மீக வாழ்க்கையிலும் அப்படி தான் இருக்கிறோம். அப்போ எங்கே தடுமாற்றம் வருதுன்னா, அந்த ஒரு நிலை இதுதான் முடிவு. நான் உள்ளே எப்போ வந்தனோ அந்த முடிவுலேருந்து எந்த காலத்துலையும் நான் தடுமாறாமல் அதே உடும்பு பொடி மாதிரி இருந்தால் நம்மகிட்ட இருக்கிற நல்லது நம்மக்கிட்டே இருக்கும், கெட்டது மட்டுமே நம்மளை விட்டு வெளியே போகும். அப்போ நாம் அந்த அளவுக்கு உறுதியாக இருக்கணும். சரிங்களா?
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்க வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்க வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணமெல்லாம் பொசுங்கித்தானே மாயும். உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம், உனக்கும் எனக்கும் எப்பவுமே உள்ளத்திலே காயம். சாமியாலே மனதில் உள்ள காயமெல்லாம் மாறும்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு.